சட்டுன்னு முடிவெடுத்து சிட்டா பறந்துட்டோம் மலேசியாவுக்கு. மலேசியாவில் உள்ள Johor Bahru தான் போயிருந்தோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் செவன் சீட்டட் உள்ள கேப் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். இது வந்து மலேசியாலேருந்து வருது. இந்த கேப் வந்து மலேசியாவில் புக் பண்ணோம். அந்த கேப் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து மலேசியாலேருந்து வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை பிக்கப் பண்ணி திரும்ப கொண்டு ஹோட்டலில் வந்து ட்ராப் பண்ணிடுறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டாலர் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. சிங்கப்பூர் டாலரில் ஹண்ட்ரட் டாலர் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்க பாலம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரையும் மலேசியாவையும் தரை வழியில் இணைக்கக்கூடிய பாலம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே இந்த பிரிட்ஜை க்ராஸ் பண்ணிட்டா நம்ம வந்து மலேசியாவுக்கு போயிடலாம். அப்புறம் வந்து சிங்கப்பூர் செக் பாயிண்ட் துவாஸ் வழியாக தான் வந்தோம். சிங்க சிங்கப்பூர் செக் பாயிண்ட்டை வந்து நாங்கள் க்ராஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பிரிட்ஜை க்ராஸ் பண்ணி இப்போ வந்து மலேசியா செக் பாயிண்ட்டுக்கு வந்து நாங்கள் அதையும் முடிச்சிட்டோம், கிளியர் பண்ணிட்டோம். கிளியர் பண்ணிட்டு இப்போ மலேசியாவுக்குள்ளே வந்துட்டோம். சிங்கப்பூரில் ஸோ துவாஸ் வழியாக வந்தாலும் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடலாங்க. அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இல்லை, ரொம்ப இப்போல்லாம் ரொம்ப கிளியர் பண்ணிட்டாங்க. டக்கு டக்குன்னு மூவ் ஆகிற மாதிரியான ப்ராசஸ்லாம் பண்ணிட்டாங்க. இந்த லக்கேஜ் வந்து துவாஸ் வழியில் லக்கேஜ் வந்து கேப்ல தான் இருந்துச்சு. நான் நான் நம்ம மட்டும் இறங்கி ஆட்டோமேட்டிக்கலாக பாஸ்போர்ட்டை காமிச்சிட்டு வெளில வந்துடலாம், ஈஸியாக வந்துடலாம். அதே மாதிரி மலேசியாலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேபை விட்டு வெளில இறங்கவே வேணாங்க. இது லக்கேஜையும் இறக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ கேபில் இருந்துகிட்டே நம்ம வந்து பாஸ்போர்ட்டை காமிச்சா போதும். அழகாக காமிச்சிட்டு நம்ம செக்கிங் முடிச்சுட்டு நம்ம வெளில வந்துடலாம். ரொம்ப ரொம்ப நேரம் நிற்கலாங்க, ஈஸியாக நாங்கள் வந்து வந்துட்டோம். ரொம்ப நேரம் நிற்கல, செக் செக் பாயிண்டில் வந்து ரொம்ப நேரம் நிற்கல. இது ஒரு பெரிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். ரெண்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் முன்னாடிலாம் நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிளியர் பண்ணி விட்றாங்க. டக்கு டக்குன்னு மூவ் ஆகிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக நமக்கு மூவ் ஆனாவே அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவுக்கு வரலாம். நம்ம சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவுக்கு வரும்போது அந்த லொக்கேஷனே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் உள்ள அந்த வியூவே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் நமக்கு. ஒரு ரொம்பவே சீக்கிரம் கிளியர் ஆயிடுச்சுன்னா நம்ம டக்கு டக்கு நம்ம மூவ் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கலாம் நம்ம. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேமிலி வந்து சேர்ந்து தான் வந்தோம். அந்த கேபோடைய டிரைவர் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஃப்ரெண்டு வந்து போயிருந்தாங்க மலேசியாவுக்கு, அந்த கேப் புக் பண்ணி போயிருந்தாங்க. ஸோ அவங்க தான் கொடுத்தாங்க அந்த நம்பர். ஸோ அதனால் எங்களுக்கு ஈஸியாக வந்து நாங்கள் டிரைவர் கால் பண்ணிவிட்டு நாங்கள் கேப் புக் பண்ணி வந்துட்டோம். ரொம்ப சேஃபாகவே கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப அவங்க அவங்க வர ரிட்டன் வரும்போதும் பார்த்திங்கன்னா அவங்க தான் அவங்களே புக் பண்ணி நாங்கள் வந்துட்டோம். திரும்ப வரும்போது பார்த்திங்கன்னா உட்லண்ட்ஸ் வழியாக வந்தோம். ஏன்னா உட்லண்ட்ஸ் வழியாக வரும்போது பார்த்திங்கன்னா அங்கேயும் வரும்போது லக்கேஜ் வந்து நம்ம இறக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னாங்க அது டிரைவர். அது அங்கேருந்து கேஎஸ்எல் ஹோட்டல்லேருந்து உட்லண்ட்ஸ் வழியாக வர்றது கொஞ்சம் பக்கமாக இருக்கும். அதனால் அப்படியே போயிடலாம். ப்ளஸ் வந்து நாங்கள் லக்கேஜ் இறங்க நம்ம டேக்ஸியை விட்டு நம்ம இறங்க வேண்டிய தேவையே இல்லை. அதனால் அப்படியே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதுவும் ஈஸியாக இருந்தது. உட்லண்ட்ஸ்லேயும் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே மூவ் பண்ணி வந்துட்டோம். இப்போ ஃபிஃப்த்து டைம் பார்த்தீங்கன்னா நான் மலேசியாவுக்கு வந்துட்டுருக்கேன். ஏற்கனவே மலேசியாவில் பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் வந்து கேஎல் பக்கத்தில் இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப ரெண்டு ரெண்டு டைம் வந்து வந்திருக்கேன். கேஎல் அப்புறம் வந்து ப பத்து கேவ்ஸு, புத்ராஜெயா, அது அந்த ஏரியா ஃபுல்லாமே ஏற்கனவே வந்து நான் சுற்றி பார்த்தாச்சு. துவாஸ் வழியாக ஒரு தடவை வந்திருக்கிறேன். அதுக்கப்புறமா உட்லண்ட்ஸ் வழியாக வந்திருக்கேன். ஜேபி மா மாலுக்கு வந்திருக்கேன். பஸ்ஸில் தான் வந்திருக்கேன் ரெண்டு டைம். இப்போ தான் வந்து கேபில் வந்திருக்கேன். இந்த இடமும் கொஞ்சம் புதுசு தான் எனக்கு.
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம வந்து சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவுக்கு போக முடியாது. நம்ம விசா எடுக்கணும். விசா எடுக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் தான் ஆகும். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துகிட்டு தான் வர முடியும். உள்ளே வர அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விசா ஃப்ரீ ஆக்கிட்டாங்க. அதாவது இந்தியன் பாஸ்போர்ட் இருக்க எல்லாருக்குமே வந்து விசா வந்து ஃப்ரீ. அதாவது ஃப்ரீ விசா இல்லாமையே மலேசியாவுக்கு வரலாம். நம்ம வந்து இந்தியாவில் இரு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, வந்து ம சிங்கப்பூரில் இருந்தாலும் சரி, இந்தியன் பாஸ்போர்ட் இருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா விசா வந்து ஃப்ரீங்க. நம்ம வந்து எல்லாருமே வந்து விசா எடுக்காமே இப்போ வந்து நம்ம வந்து மலேசியாவுக்கு வரலாம். பார்த்தீங்கன்னா இந்த கேஎஸ்எல் ஹோட்டல் சிட்டி ஹோட்டல் வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த சிட்டி ஹோட்டலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சி மால் இருக்குது, கேஎஸ்எல் மாலும் இருக்குது. உள்ளேயே நம்ம பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ணிக்கலாம். மால் பயங்கர சூப்பராக இருந்தது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. மால் அப்படி ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சது, ரொம்ப நீட்டாக இருந்தது. மால் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் இது, ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்குள்ளேயே வந்து ஷாப்பிங் பண்ணுறதும் நல்ல ஒரு நம்ம டைம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நம்மளை வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நைட்டில் வந்தால் கூட இப்போ நம்ம மாலில் வந்து ஷாப்பிங்லாம் பண்ணிக்கலாம். இந்த மாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மசாஜ் சென்டர் தான் இருக்குது. மசாஜ் பண்ணுறவங்க, ஹேர் கலரிங் பண்ணுறவங்க, ஃபேஷியல் பண்ணுறவங்க, நெயில் ஆர்ட் பண்ணுறவங்க, அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இந்த மால், இந்த கேஎஸ்எல் சிட்டி ஹோட்டலில் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்வேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் கனெக்ஷனுக்காக எந்த சிம் கார்டும் வாங்க வேண்டிய தேவையில்லை. நம்ம ஃபோனில் டேட்டா பிளான் இருந்தாவே போதும். அதை டாப்அப் பண்ணி வச்சுக்கிட்டாவே போதுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் கால் வந்து பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரோமிங் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வாட்ஸ்அப் கால் வந்து நம்ம பேசிக்கலாம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம தாய் மசாஜ்லாம் இருக்குதுங்க. இந்த மாதிரி தாய் மசாஜ்லாம் நீங்கள் போகிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு போன உடனே ஸ்லாட் புக் பண்ணிங்க. ஸ்லாட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப கூட்டம் வருதுங்க, ரஷ்ஷாக இருக்குது. டென் ஏஎம்லேருந்து நைட் டூ ஏஎம் வரையும் பண்ணுறாங்க, மசாஜ்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் ம மசாஜ் பண்ணுறதா இருந்தாலும் ஃபேஷியல், ஹேர் கலரிங் இதெல்லாம் பண்ணுறதா இருந்தால் நம்ம ஸ்லாட் போய் புக் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. மால்குள்ளே எக்கச்சக்கமான மசாஜ் சென்டர் இருக்குது. ஹேர் கலரிங், நெயில் கலரிங், அந்த மால் ஃபுல்லாகவே அதாங்க இருந்தது. இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டவர் இருக்குது. நாங்கள் வந்து டவர் டூவில் தான் இருந்தோம். இந்த லிஃப்ட்டில் பார்த்தீங்க போனோம்னா நம்ம வந்து மாலுக்கு போகலாம். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்டில் நம்ம திரும்பினோம்னாவே இன்னொரு லிஃப்ட் இருக்கும். அது தான் டவர் டூக்கு போகிற லிஃப்ட்டு. இப்போ நே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது வந்து பஃபட்டுங்க. அதை நம்ம சாப்பாடு எல்லாமே நம்ம இங்கேயே சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. வெளியில் எங்கேயும் நாங்கள் போகலை. சாப்பாடுக்கு வந்து இங்கேயே நாங்கள் சாப்பிட்டோம். டூ டேஸையும் இங்கேயே சாப்பிட்டாச்சு.
இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. நாங்கள் வந்து ஒரு மூணு ரூம் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஒரு ரூம் வந்து தனியாக கொடுத்தாங்க, ரெண்டு ரூம் வந்து பக்கத்து பக்கத்தில் வேணும்னு சொல்லியிருந்தோம். அதை வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான். அதனால் ஓரளவு ரூம்லாம் நீட்டாக தான் இருந்தது. எல்லா ஆஸ் யூஷுவல் எல்லா ஹோட்டல் ரூம் மாதிரி தான் இருந்தது. டபுள் பெட் ப்ளஸ் ஒரு சிங்கிள் பெட் எல்லா ரூம்லேயும் அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து டாய்லெட். டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பானீஸ் மாடலில் கொடுத்துருந்தாங்க டாய்லெட்லாம். இந்த வியூ பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃப்ளோரில் இருந்தாங்க. அதனால் வியூ சூப்பராக இருந்தது. அந்த சிட்டி ஃபுல்லாகவே தெரிஞ்சிச்சுங்க, நல்லா இருந்தது வியூவு. இது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் உள்ள ரூமு. இங்கேருந்து வியூ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என் பசங்க வந்து இந்த ரூம் எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் டைம் இருந்ததுனால அப்படியே மாலை சுற்றிட்டு வரலான்ட்டு கீழே வந்துட்டோம்.
ஸ்டோனில் நல்லதும்பாங்க இது.
அது தெரியும், அது தெரியும். இது வாங்கி என்ன பண்ண போற? This one எதுக்கு? அம்மா, இது வச்சு மூஞ்சி கழுவலாமா?
இது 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 கால்லாம் தேய்க்கிறது நல்லா இருக்கே.
நல்லா தான் இருக்கு ஆண்டி.
ஆ
ஆனா வந்து எவ்வளோ?
ஓ, ஃபுட் ஃபுட் மசாஜ்.
ஓ, ப்ரைஸ் போட்டிருக்காங்க எயிட்டி, அதெல்லாம் எயிட்டி.
ஆ டென் கேட்டது.
வாங்க போய் பாருங்க.
இது எவ்வளோ?
மஷ்ரூம் நல்லா இருக்கு.
Scrub for feet.
How much?
Eight ringgit.
Eighty eight
Eight, just eight. Huh.
O, eight, எட்டு
eight
Foot scrub. Uh, and this one for can use cooking.
எட்டு.
salt, cooking salt.
Is eating salt, rock salt,
Oh
இது மூஞ்சி கழுவலாம்.
and Himalayan salt.
oh nice.
Already வெளியில போய் நின்னா குளிருது.
இது எவ்வளோம்மா அந்த ப்ரைஸ் வரும்?
உனக்கு கண்ணு தெரியாதா?
Atas pun ada ini.
sir Singapore Singapore.
One thirty.
ஒன்றும் வாங்கலைங்க, சும்மா சுற்றி பார்த்துட்டு நான் இப்போ உடனே வாங்க வேணான்னு சொல்லிட்டு சுற்றி சும்மா சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ப பஃபே வந்து நாங்கள் சாப்பிட போயிட்டோம்.
குழந்தைங்க அதுங்க இஷ்டத்துக்கு என்ஜாய் பண்ணுறாங்க. கேக் என்ன ஐஸ்கிரீம் என்னன்ட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாசி பயரில் கஞ்சி செஞ்சுருந்தாங்க. எல்லாமே மலையில் எழுதியிருந்தாங்க, அதனால் சரியாக தெரியல. பட் இது பாசி பயிரும் தேங்காய் பால் குழாமிளகாய் செ போட்டு செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை அப்பம் மாதிரி ஒரு செஞ்சுருந்தாங்க. முட்டை கேக் செய்வாங்களா, அந்த ஆவியில் வேக வேக வச்சு அதுக்கு ஒரு சா சாஸ் மாதிரி செஞ்சுருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் செஞ்சுருந்தாங்கங்க. இது வந்து இது ஒரு பிளெயின் சூப்பு அந்த மாதிரிலாம் செஞ்சுருந்தாங்க. இதுக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய ஜூஸ் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வயிறு வேணுங்க. இதெல்லாம் குழந்தைங்க செக்ஷனுங்க, அதுங்க இஷ்டம் போல் அள்ளி சாப்பிடுதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து rice, fry rice, chicken gravy சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பீஃபு, அதுக்கப்புறம் மட்டன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிஷ்ஷு ஒயிட் சாஸ் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த பக்கமும் இந்த பக்கம்லாம் பார்த்தா சைனீஸ் ஐட்டம்ஸு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மட்டன் சாப்லாம் வச்சுருந்தாங்கங்க. இதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து குழந்தைங்களாம் நெயில் பாலிஷ் போடணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நெயில் பாலிஷ் போடுறதுக்கு கொண்டே விட்டுட்டோம். அதுக்கு இடையில இடையில வந்து நானும் பெடிக்யூர்லாம் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தூ தூங்க போயிட்டோம். ஸோ பிள்ளைங்க அது இஷ்டத்துக்கு நல்லா என்ஜாய் பண்ணிச்சுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கெங்கே போனோம், என்ன ஷாப்பிங் பண்ணோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.